பேரவைத் தலைவர் அவர்களே தமிழ்நாட்டு பெண்களை தலை நிமிர வைத்த திட்டம் கலைஞர் உரிமை தொகை திட்டம் அதை அறிமுகப்படுத்திய போது நம்மை விமர்சனம் செய்த கட்சிகள் கூட இன்றைக்கு தங்கள் மாநிலத்திலே தமிழ்நாடு முதல்வரை பின்பற்றி அவர்கள் அங்கே அந்த உரிமை தொகையை கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிப்பட்ட இந்த உன்னதமான திட்டம் பல குடும்பங்களை லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கான குடும்பங்களை இன்றைக்கு வாழ வைத்திருக்கிறது நான் எங்களுடைய சட்டமன்ற தொகுதியில் செல்லும் பொழுது பல்வேறு குடும்ப பெண்கள் விண்ணப்பங்களை கொடுக்கிறார்கள் கோரிக்கைகளை வைக்கிறார்கள் எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் இதே நிலைமைதான் இருக்கும் என்று நான் கருதுகிறேன் ஏன் உங்களுக்கு கூட பேரவைத் தலைவருக்கு கூட உங்கள் தொகுதிகளை பெண்கள் கேட்பார்கள் அப்படி இருக்கிற இந்த சூழ்நிலையில் கேட்டிருக்காங்க கைவாளிகளுடைய அப்ப எல்லாத்துக்கு மேல கேள்வி என்னுடைய தலி கேள்வி எல்லாம் எல்லாத்துக்கு மேல கேள்வி பயனாளிகளுடைய எண்ணிக்கை உயர்த்தப்படுமா இப்போது விண்ணப்பம் கொடுக்கின்ற தகுதியுள்ள பெண்கள் அத்தனை பேருக்குமே இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகையை கொடுப்பதற்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் ஆவண செய்வாரா என்பதை தங்கள் மூலமாக அறிந்து கொள்ள விரும்புகிறேன் மாண்மிகு துணை முதல் அமைச்சர் அவர்கள் அணுவ தலைவர் அவர்களே உங்கள் தொகுதியில் மட்டுமல்ல என்னோட தொகுதியிலையும் கேட்டுகிட்டு தான் அத்தனை பேருக்கும் அத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு பொருந்தும் மனு பேரவைத் தலைவர் அவர்களே நாமக்கல் மாவட்டத்தில் மட்டும் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி முப்பத்தி ஓரு மகளிருக்கு கலைஞர் உரிமைத்துறை வழங்கப்பட்டு வருகின்றது அதாவது நாமக்கல் மாவட்டத்தில் விண்ணப்ப

நம்முடைய அமைச்சர்கள் பெருமக்கள் பெருமக்களிடத்திலும் சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட அத்தனை மக்கள் பிரதிநிதிகளிலும் இந்த உரிமை பெற வேண்டி மகளிர் விண்ணப்பம் கொடுக்கின்றார்கள் இது பற்றிய விவரங்களை சேகரித்து நம்முடைய மாநில முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென் சென்றுள்ளோம் மாநில முதலமைச்சர்களுடைய அறிவுரைகளை பெற்று இதுவரை பயன்பெறாமல் உள்ளவர்களுக்கு இத்திட்டத்தின் உதவிகள் கிடைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை நிச்சயமாக எடுப்போம் குறித்து சென்ற முறை விண்ணப்பிக்க புதிதாக விண்ணப்பிக்கவும் திட்டத்தின் விதிகளை பூர்த்தி செய்யும் மகளிர் அனைவருக்கும் உரிமை தொகை வழங்கவும் மூன்று மாதங்களுக்குள் நடவடிக்கை எடுக்கப்படும் நடைமுறைப்படி இந்த நடைமுறைப்படி மண்ம உறுப்பினர் அண்ணன் திருச்சுவோடு தொகுதியிலும் கூடுதலான எண்ணிக்கையில மகளிருக்கு விரைவில் உரிமை தொகை வழங்கப்படும் என்பதை மகிழ்ச்சியுடன் இந்த நிலையில் தெரிவித்துக் கொள்கின்றேன் நானும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் விநாயகன் மூன்று மாண்முக பேத்திரை ஒய் பிரகாஷ் மாண்முக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர்